Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். keezhvenmani 41 உயிரோடு கொளுத்தப்பட்ட அந்த இரத்த வரலாறுகளை பல பேர் இதுவரை பல தகவல்களை மறைத்து ஒழித்து பல பதிவுகள் வந்திருக்கிறது. ஆனால் உண்மையை வெளிக்கொண்டு வருவதில் யாருக்கும் எந்த விதமான அக்கறையும் இல்லை, எந்த விதமான பலனும் இல்லை. இதுதான் வரலாற்றை மறைப்பதும் வரலாற்றை ஒழிப்பதும் இதற்கு சமம். keezhvenmani 41 பேர் மரணம், கோபாலகிருஷ்ண நாயுடு அமல்ராஜால் பழிவாங்கப்பட்டார், அழித்தொழிக்கப்பட்டார். இந்த வரலாறுகளுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய இரத்த சகதியே ஒளிந்திருக்கிறது. பக்கிரிசாமி கொலை நடந்து 40வது நாளில் keezhvenmani கொளுத்தப்பட்டதனுடைய ரகசியங்களை யார் இந்த பக்கிரிசாமி? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய CPM ஒரு ஆற்றல் மிகுந்த தோழன். 1967ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு 11 லட்சம் ரூபாய் நிதியை பண்ணையார்கள், தஞ்சாவூர் பண்ணையாளர்கள் கொடுத்தார்கள். அது நீங்கள் வடபாதிமங்கலம் மைனர் சோமசுந்தர முதலியார், வலிவலம் தேசியர், மூப்பனார் பண்ணையார், இப்படி பல பேர் கொடுத்தார்கள். இருக்கை கட்டைராம பிள்ளை, கோபாலகிருஷ்ண, பிச்சைக்கண்ணு முதலியார், வடபாதிமங்கலம் மைனர், இப்படி அரண் ஆயுள்மனை மைனர் ராமநாதன், இப்படி பல பேர் மூப்பனார்கள் வாண்டையார்கள் எல்லாம் அள்ளி குவித்து 11 லட்சம் ரூபாய் நிதியை திமுகவுக்கு கொடுத்தார்கள். இந்த 11 லட்சம் ரூபாய் நிதியை அண்ணாதுரையும் கருணாநிதியும் பெற்றுக்கொண்டார்கள். மிஸ்டர் 11 லட்சம் அண்ணாவுக்கு காஞ்சிபுரம், கருணாநிதிக்கு தஞ்சாவூர் திருக்குவளை. இந்த 11 லட்சம் ரூபாய் நிதி பண்ணையார்கள் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கம்யூனிஸ்டுகளை ஒழித்து விடுவோம், கம்யூனிஸ்டுகளை இல்லாமல் செய்து விடுவோம், காரணம் பண்ணையார்களுக்கு ஆதரவாக இருப்போம். இதை எந்த வரலாறுகளும் பதிவு செய்யப்படவில்லை. கம்யூனிஸ்டுகளே மறைத்து விட்டார்கள் வாக்கு வங்கிக்காக. இந்த 11 லட்சம் ரூபாய் நிதி தஞ்சை பண்ணையார்களிடம் கருணாநிதி தான் பேரம் பேசி பெற்றுக்கொண்டார். இப்படி பெற்றுக்கொண்ட நிதி தான் அந்த காலத்தில் 11,000 கோடி.
அந்த காலத்தில் நீங்கள் ஏக்கராவே ஒரு 1500க்கு வாங்கலாம். 11 லட்சம் ரூபாய் என்றால் எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலம், எத்தனை ஆயிரம் மூட்டை நெல், இதெல்லாம் நிரந்தரமாக கம்யூனிஸ்டுகளை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த பண்ணையார்களுடைய நோக்கம். பக்கிரிசாமி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வலிமையான தோழன். அந்த பக்கிரிசாமி முன்னிறுத்தி கம்யூனிஸ்டுகள் நாகப்பட்டினம் தொகுதியை கம்யூனிஸ்டுகளிலிருந்து திமுகவுக்கு கொடுக்கக்கூடாது என்று நீங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். நாகப்பட்டினம், திருக்குவளை, திருவாரூர் அனைத்தும் உள்ளடங்கிய தொகுதி தான் நாகப்பட்டினம். கருணாநிதி தன்னுடைய சொந்த தொகுதியில் நிற்க வேண்டும் என்று 67 விருப்பப்படுகிறார். ஆனால் கம்யூனிஸ்ட் கோட்டைகளை கீழத்தஞ்சை மாவட்டம் திராவிட கழக கோட்டை, பெரியார் மறைவுக்கு பிறகு அது கம்யூனிஸ்ட் கோட்டையாக மாறிப்போனது. நக்சல்பாரிகளாக மாறிய அத்தனை பேரும் திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்கள். தந்தை பெரியார் மறைவுக்கு பிறகு அத்தனை பேரும் போலி கம்யூனிஸ்டுகள், சிபிஐ, சிபிஎம், திராவிட கழகம் எல்லாம் போலிகள். ஆதலால் பெரியார் தொண்ட அத்தனை பேரும் நக்சலைட்களாக மாறிய வரலாறுக்கு சொந்தக்காரர்கள். கம்யூனிஸ்ட் வளர்ந்தது, நக்சல்பாரி வளர்ந்தது. ஏன் தந்தை பெரியாரை பின்பற்றி தான் புலவர் கலியபெருமாளே ஒரு பெரியார் தொண்டன். தமிழ் தேசிய போராளி புலவர் கலியபெருமாள் தமிழரசை உருவாக்கிய அத்தனை பேரும் தமிழரசன் சாரு மசூந்தாருடைய தொண்டன். ஆனால் தமிழரசனை உருவாக்கிய புலவர் கலியபெருமாள் பெரியார் பெருந்தொண்டன். இந்த வரலாறுகளெல்லாம் மறைக்கப்பட்டு விட்டது. பக்கிரிசாமி இந்த தொகுதியை கொடுக்க முடியாது என்று கடுமையாக போராட்டம் நடத்துகிறார். அதனால் அவர் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட பிறகு பக்கிரிசாமி கொலைக்கு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. பக்கிரிசாமியை கொலை செய்தவர்கள் அத்தனை பேரும் கம்யூனிஸ்டை ஒழிப்பதற்காக திமுகவுக்கு ஆதரவான கொலை குற்றவாளிகள். பக்கிரிசாமி ஒரு மின்சார செயற்கையான மின்சார தடையை ஏற்படுத்தி கொன்றார்கள். பக்கிரிசாமி கொலைக்கு பிறகு keezhvenmani மிரட்டப்பட்டது, பண்ணையார்களால் உருட்டப்பட்டது. அத்தனை பேரும் பக்கிரிசாமிக்கு நேர்ந்தது தான் உங்களுக்கும் நேரம். அதுவரை மாப்பிள்ளை விருந்து, எந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்தாலும் முதலிரவு பண்ணையார் வீட்டிலே தான் நடக்க வேண்டும், பண்ணையாரோடு தான் நடக்க வேண்டும். இளைஞர்கள் எதிர்த்தார்கள். கம்யூனிஸ்ட் இளைஞர்கள், தேவேந்திர குல வேளாள இளைஞர்கள் எதிர்த்தார்கள். இதுதான் 41 பேர் மரணத்திற்கான முதல் பிள்ளையார் சொல்லி பக்கிரிசாமி தலைமையில் கம்யூனிஸ்ட் இளைஞர்கள், உங்களுடைய பழைய சோறு எங்களுக்கு வேண்டாம், உங்களுடைய பழைய துணி எங்களுக்கு வேண்டாம், 5.5 படி நெல்லுக்கு பதிலாக 6 படி நெல்லை கொடுங்கள், 1 ரூபாய் கூலிக்கு பதிலாக 1.25 ரூபாய் கொடுங்கள் என்று நிலத்தை இழந்தவன், பண்ணையாராக இருந்த இந்த தேவேந்திர குல வேளாளர் பள்ளன் நிலத்தை இழந்து நிலத்தை எவன் பிடுங்கிக் கொண்டானோ அந்த பண்ணையாரிடம் கூலி கேட்கிற அவலம். நில உடைமையாளனாக இருந்தவன் தாளை மு கருணாநிதிக்கு 5000 ஏக்கர் நிலம் சொந்தம். அவரிடம் பிடுங்க முடியவில்லை, அவருடைய மூதாதையரிடம் நிலத்தை பிடுங்க முடியவில்லை. ஆதலால் அந்த தேவேந்திர குல வேளாளரான பள்ளரான தாளை மு கருணாநிதி 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், 2 முறை சட்டமன்ற உறுப்பினர். பக்கிரிசாமி கொலை நடந்த 40வது நாளில் இந்த கூலி உயர்வு கேட்கிறவர்களை மிரட்டுவதற்கு ராமநாதபுரத்திலிருந்து கூலிப்படையை கொண்டு வந்தவர்கள் நீங்கள் அம்பலவாணன், பாரதி, பொறுப்பு Ambalavanan, Bharathi, Sanjeevi, A1 Ganapathi, A2 Mariappa, A3 Bharathi, A4 Sanjeevi, A5 Chittu, இப்படி பல பேர். இவர்கள் உங்களுடைய தலைவனான பக்கிரிசாமியை போட்டு தள்ளிவிட்டோம் என்று அந்த keezhvenmani தெருக்களிலே நடனமாடுகிறார்கள் மது போதையில். ஆனால் அப்படி மது போதையில் இந்த மக்களை கொலை செய்வதற்கு வந்த கூலிப்படையினர் 6 பேருடைய தலை வெட்டி வைக்கப்பட்டது. இது எந்த செய்தியும் வராமல் பார்த்து கொண்டார்கள் அந்த அன்றைய காலகட்டத்தில். அதன் பிறகு keezhvenmani 41 பேர் உயிரோடு கொளுத்தப்பட்டார். 5.5 படி நெல்லுக்கு 6 படி கேட்டார்கள், 1 ரூபாய் கூலிக்கு 1.25 ரூபாய் கேட்டார்கள். இதுதான் அவர்கள் வேலை செய்ய மறுத்தார்கள், இதற்காக கொலை செய்யப்பட்டார்கள். இதுதான் உண்மையான வரலாறு. இதற்கு பின்னால் நீங்கள் திமுகவுக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. திமுகவில் நீங்கள் ஜிபி சாமிக்கண்ணு திமுகவின் உதவியால் உயர்நீதிமன்ற நீதிபதியானார். அந்த வழக்கு கோபாலகிருஷ்ணன் நாயுடு விடுதலை செய்யப்பட்டார். அப்பொழுது சாமிநாதன் டிஸ்ட்ரிக்ட் நீதிபதியாக இருந்தார், சரவண பெருமாள் டிஎஸ்பியாக இருந்தார். அத்தனை பேரும் கருணாநிதிக்கு நெருக்கமானவர்கள். பின்னால் ஒருவர் உயர்நீதிமன்ற நீதிபதி, ஒருவர் ஐஜி, இப்படி பல பதவிகள். இந்த பொறுப்பாக இருந்த அம்பலவாணன் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர். எமர்ஜென்சி காலத்தில் கட்சியும் இல்லை கத்திரிக்காயும் இல்லை, ஆளை உடனே ஓடி போயிட்டார்.
41 பேர் படுகொலை. பண்ணையார்களுக்காக திமுக அரசு பின்னணியிலிருந்து இந்த மாபெரும் படுபாத கொலைகளை செய்ததை சிபிஎம் கட்சியைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் இது தெரியும். ஆனால் மௌனமாக சிபிஎம் தோழர்கள் இருப்பதின் பின்னணி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அந்த keezhvenmani தியாகத்தை பதவி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை தவிர வேறு நோக்கமில்லை. இந்த குற்றவாளிகள் எல்லாம் திருச்சியில் அன்பில் தருமலிங்கம் வீட்டில் அடைக்கலமானார்கள். நாகப்பட்டினம் கிளை சிறையில் கடைசி வரை வைக்கப்பட்டார்கள். கோபாலகிருஷ்ண நாயுடு விடுதலை செய்யப்பட்டார். அத்தனை பேரும் சாட்சிகளில் சம்பிரதாயங்களும் இல்லை என்று அரசு தரப்பு மிரட்டப்பட்டு சரவண பெருமாள் அதற்கு உடந்தை அத்தனை பேரும் விடுதலை செய்தார்கள். இது முழுக்க முழுக்க பண்ணையார்களுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியை ஒழிப்போம் என்று சூளுரைத்து கம்யூனிஸ்ட் கட்சியை ஒழித்து கம்யூனிஸ்ட் கட்சி இனிமேல் தலை தூக்க முடியாதபடி செய்த குற்றவாளிகள் தான் அண்ணாதுரையும் கருணாநிதி. அண்ணாதுரைக்கு முழு அரசியல் தெரியும், கருணாநிதிக்கு முழு அரசியல் தெரியும். கீழ்வெண்மணியுடைய குற்றவாளிகளே அவர்கள் தான். கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை அழித்தொழிக்க வேண்டும் என்று அமல்ராஜ், அதே சமூகத்தைச் சேர்ந்த நக்சல்பாரி புரட்சியாளர், அவர் டெல்லிக்கு அனுமதி கேட்டு காத்திருக்கிறார். ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடம். அது RSS பார்ப்பன தலைமை அனுமதி கொடுக்கவில்லை. தானே கொரில்லா குழுவோடு களத்தில் இறங்கி அழித்தொழிக்கிறார். இதுதான் அமல்ராஜனுடைய தியாகம். அமல்ராஜ் யாருவென்று அந்த சமூகத்துக்கும் தெரியாமல் போய்விட்டது. பல பேர் பல கோடிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமல்ராஜனுடைய தியாகம், அமல்ராஜ் வறுமையிலே இறந்து போனார். புலவர் கலியபெருமாள் எப்படியோ, தோழர் தமிழரசன் எப்படியோ, அதே போல வறுமை கோட்டு கீழே துரோகிகளால் காட்டி கொடுக்கப்பட்டு இறந்து போனார். கீழ்வெண்மணிக்கு பிறகு நீங்கள் மாபெரும் ரகசியம் ஒளிந்திருக்கிறது. keezhvenmani 41 பேர் படுகொலை என்பது வரலாற்றிலே பல தகவல்கள் மறைக்கப்பட்டு விட்டது. அந்த மக்களுக்காக போராடிய பல தலைவர்கள் வரலாற்றில் காணாமல் போகப்பட்டார்கள். இதெல்லாம் இன்று நேற்றில்ல, 50 ஆண்டு காலமாக பல துரோகங்களை கம்யூனிஸ்டுகளே செய்து கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர்களுடைய மரணம் என்பது மிகப்பெரிய தியாகம். கம்யூனிஸ்டுகள் திமுகவை எதிர்ப்பதின் மூலம் ஆட்சிக்கு அதிகாரத்திற்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினரோ ஆக முடியாது என்ற காரணத்தினால் சமரசம் செய்து கொண்டார். அடுத்து வந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் கீழ்வெண்மணியில் அஞ்சலி செலுத்துவதோடு முடித்து கொண்டார்கள். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுடைய தியாகங்கள் keezhvenmani நாள் வருகிற பொழுது அன்று அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் மறக்கடிக்கப்பட்டு விடுகிறார்கள்.
திமுக ஆட்சிக்கு வருவதற்கு, அதிகாரத்திற்கு வருவதற்கு keezhvenmani தியாகிகளுடைய உயிர், அதற்காக பண்ணையார்கள் கொடுத்த 11 லட்சம் பணம், பண முடிப்பு திமுகவை அன்றைய ஆட்சியிலே அமர்த்தியதற்கு அதுதான் காரணம் என்றால், அந்த சமூகம் செய்திருக்கிற தியாகம், அந்த சமூகத்துக்கு திமுக செய்ய வேண்டிய தியாகம் இன்றளவும் 1% கூட இல்லை. கருணாநிதிக்கு அந்த சமூகத்தை கண்டாலே பிடிக்காது. தஞ்சாவூரில் நில உடைமையாளனாக வாழ்ந்த சமூகம், தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் அத்தனை நிலத்துக்கும் சொந்தக்காரர்கள். தமிழ்நாட்டுடைய வடக்கு பகுதியில் வன்னியர்களுக்கு பள்ளி என்ற ஒரு பெயர் உண்டு. பள்ளர்கள் நிலம் வைத்திருந்த நில உடைமையாளன், இவன் நில உடைமையாளன், அவர்கள் நில உடைமையாளர்கள். தஞ்சாவூர் நிலம் முழுக்க தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சொந்தமானது. தமிழ்நாட்டினுடைய தெற்கு நிலம் முழுக்க பண்ணையார்களாக இருந்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். இந்த பக்கம் தமிழர்களாக வன்னியர்கள். விஜயநகர படையெடுப்புக்கு பிறகுதான் இந்த நிலங்களெல்லாம் பிடுங்கப்பட்டு கூலிகளாக்கப்பட்டார்கள். கூலிகள் பண்ணையார்கள், கூலிகள், கூலிகள் பண்ணையார்கள். இதுதான் கீழ்வெண்மணியினுடைய சோக வரலாறு. keezhvenmani தியாகம் என்பது அதற்கு பின்னால் மிகப்பெரிய துரோகம் ஒளிந்திருக்கிறது. திமுகவுடைய துரோகம்தான் கம்யூனிஸ்டுகள் அந்த தியாகம், keezhvenmani தியாகம். இந்த தியாகம் துரோகம் இரண்டையும் அடுத்த தலைமுறையிடம் தெரிந்து கொள்ளாமல் இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். கருணாநிதி உயிரோடு இருந்த காலம் அத்தனையுமே வரலாற்றை இருட்டடிப்பு செய்வதை தொழிலாக கொண்டிருந்தார். பார்ப்பனர்கள் 2000 ஆண்டு காலம் செய்த துரோகத்தை திராவிட இயக்கம், பெரியாருக்கு பின்னால் வந்த திராவிட இயக்கம், திராவிட ஆட்சி, அண்ணாதுரை கருணாநிதி ஆட்சி பல துரோகங்களை செய்திருக்கிறது. இன்றளவும் அது தொடர்கிறது. மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி போகாமல் தடுக்கப்படுகிறது. தடுக்கப்பட்டதனுடைய விளைவு பண்ணையார்கள் அரசியல் இன்னும் தொடர்கிறது. திமுகவை பொறுத்தவரை திமுக தவறுகளை தவறில்லாமல் செய்யக்கூடிய தத்துவார்த்த அரசியல் தான் திமுக. எல்லா தவறுகளும் செய்யும், ஆனால் மக்களுக்கு அது தவறாக சொல்லப்பட மாட்டாது. இன்று போக்குவரத்து தொழிலாளராக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் திமுக அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் லட்சங்களை கொடுத்து வேலைக்கு வந்தவர்கள் தான். இலவசமாக வேலைக்கு வந்ததாக யாரையும் சொல்ல முடியாது. போக்குவரத்து தொழிலாளர்கள் அத்தனை பேரும் நேருவுக்கு லட்சங்களை கொட்டி கொடுத்து வந்தவர்கள் தான்.
ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகிற பொழுதே துரோகத்தால் உருவாக்கப்படுகிறது. தியாகத்தால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அழித்தொழிக்கப்படுகிறார்கள். அந்த தியாகம் இன்று துரோகத்தோடு கூடி நிற்கிறது என்பதுதான் வேதனையிலும் வேதனை. மக்கள் விழித்தெழ வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. நன்றி, வணக்கம்.